வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட ஓஷோவோட Beyond Enlightenment சொற்பொழிவு தொடர்ல இருந்து 25வது ஆடியோவை தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு.
பேசுற மாடுகள், கடன் வாங்கின ஞானம்னு பல ஆச்சரியமான விஷயங்கள். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த ஆடியோவோட மையமே ரொம்ப ஆழமானதுன்னு சொல்லலாம். அதாவது வெறும் தகவல்களை சேர்க்கிற அறிவுக்கும் உண்மையை நேரடியா உணர்ற அந்த அறிதலுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓ, அறிவுக்கும் அறிதலுக்கும் உள்ள வித்தியாசமா?
ஆமா. அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தரோட ஆன்மீக பயணமும் ஏன் மத்தவங்க மாதிரி இல்ல, ஏன் அது தனித்துவமா இருக்கு? இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஓஷோ கதைகள் மூலமா பதில் சொல்றார்.
சரி, அப்போ அந்த முதல் கதையில இருந்தே ஆரம்பிக்கலாமா? சத்யகாம ஜபால்னு ஒரு பையனோட கதை.
ஆமா, அவனுக்கு உண்மையை தேடணும்னு ஒரு ஆசை வருது. அதனால அவங்க அம்மா ஜபாலா கிட்ட போய் என்ன ஒரு குரு கிட்ட அனுப்புன்னு கேக்குறா. ஆனா குரு அவனை ஏத்துக்கணும்னா அவனோட அப்பா கோத்திரம் எல்லாம் சொல்லணும் இல்லையா?
ஆமா, அது ஒரு சம்பிரதாயம்.
அங்கதான் ஒரு சிக்கல். அவங்க அம்மா ரொம்ப நேர்மையா, நான் இளமையில வறுமையால பல வீடுகள்ல வேலை செஞ்சேன், அதனால உன்னோட அப்பா யாருன்னு எனக்கு உறுதியா தெரியாதுன்னு சொல்றாங்க.
அடடா, இது ஒரு பையன்கிட்ட சொல்றது எவ்ளோ கஷ்டம்.
ஆனா சத்யகாம் அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல.
அப்படியா?
ஆமா, அவன் இத அப்படியே குரு உத்தாலகர் கிட்ட போய் சொல்றான். இத கேட்டதும் மத்த சீடர்கள்லாம் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க.
எதிர்பார்த்ததுதான்.
ஆனா அந்த குரு உத்தாலகர் சிரிக்கல. அவனோட நேர்மைய பார்த்து அசந்து போறார். உண்மைய தேடுறவனுக்கு குலம் ஒரு பொருட்டே இல்ல, உண்மைய பேசுற நீதான் உண்மையான பிராமணன் அப்படின்னு சொல்லி அவன சீடனா ஏத்துக்கிறார்.
வாவ், பிறப்பால இல்ல குணத்தால தான் ஒருத்தன் உயர்ந்தவங்கிறத அங்கேயே சொல்றார்.
கரெக்ட். ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது.
என்ன அது?
உத்தாலகர் அவனுக்கு எல்லா சாஸ்திரங்களையும் வேதங்களையும் சொல்லிக் கொடுக்கறார். எல்லாம் கத்துக்கிட்ட பிறகு அவரே சத்யகாம் கிட்ட ஒரு விஷயம் சொல்றார். நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே புத்தகங்கள்ல இருந்து கடன் வாங்கின அறிவு, இது என்னோட நேரடி அனுபவம் இல்ல அப்படின்னு சொல்றார்.
இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா? எதுக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் இது வேஸ்ட்னு சொல்லணும்?
இது ஒரு முக்கியமான புள்ளி. ஓஷோ சொல்ற மாதிரி இது சமையல் புத்தகத்தை படிச்சுட்டு அந்த உணவை உண்மையிலே சுவைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரிதான்.
ஓ, புரியுது.
ஒன்னு உணவை பற்றிய தகவல், இன்னொன்னு உணவின் நேரடி அனுபவம். ஓஷோ கேக்குறார், வாழ்க்கையோட மெனு கார்டை படிச்சுட்டே இருக்க போறீங்களா இல்ல சாப்பிட ஆரம்பிக்க போறீங்களான்னு.
ஆஹா, அருமையான உதாரணம்.
உத்தாலகர் சத்யகாமுக்கு மெனு கார்டை காட்டிட்டார். இப்ப சாப்பாட்டை தேடி சத்யகாம் தான் போகணும்.
ஓ, அதனால தான் அவரை வேற குருக்கள் கிட்ட அனுப்புறாரா?
ஆமா, சத்யகாம் பல பேர்கிட்ட போய் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு பெரிய பண்டிதனா திரும்பி வர்றான். ஆனா அவனோட முதல் குரு உத்தாலகர் அவனை பார்த்து சந்தோஷப்படல.
சந்தோஷப்படலையா? ஏன்?
இல்ல, ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் சொன்னார், நீ எதையும் கத்துக்கிட்ட வரல, உன்கிட்ட ஏற்கனவே இருந்த ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒன்ன தொலைச்சிட்டு வந்திருக்க, உன்னோட அப்பாவித்தனத்தை.
ஓ, அறிவுங்கிற பேர்ல அகங்காரம் ஏறிடுச்சு.
சரியா சொன்னீங்க. அந்த அகங்காரத்தோட உண்மைய உணர முடியாது. சரி, அப்புறம் அவன மூணாவதா ஒரு குரு கிட்ட அனுப்புறாங்க.
அந்த குரு கொடுத்த வேலை தான் ரொம்ப விசித்திரமா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, சில மாடுகளை கொடுத்து காட்டுக்குள்ள போய் அது 1000 மாடா பெருகிற வரைக்கும் திரும்பி வரக்கூடாதுன்னு சொல்றார்.
இதோட நோக்கம் என்ன?
இது ஒரு முழுமையான டீப்ரோகிராமிங் முயற்சி. அதாவது மனிதர்களோட தொடர்பு, மொழி, எண்ணங்கள், நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் மறக்க வைக்கிறது தான் நோக்கம்.
மாடுகளோடு வாழும்போது வார்த்தைகளுக்கு வேலையே இல்லையே.
நிச்சயமா, மௌனம் மட்டும்தான் இருக்கும். பல வருஷங்கள்ல சத்யகாம் எண்ணுவதையே மறந்துடுறான். அவனுக்குள்ள இருந்த மனித சமூகம் கத்துக் கொடுத்தல் எல்லாமே கரைஞ்சு போகுது.
அப்போ அந்த மாடுகள் தான் அவன் கிட்ட பேசுதா?
ஆமா, கடைசியில அந்த மாடுகளே அவன்கிட்ட பேசுது, நாம 1000 ஆயிட்டோம், வீட்டுக்கு திரும்பலான்னு. அவன் திரும்பி வரும்போது அவன் ஒரு ஞானி. அவனோட முதல் குரு அவனை பார்க்கவே வெக்கப்பட்டு பின்வாசல் வழியா ஓடி போயிடுறாரு.
அப்போ தியானம்ங்கிறது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மௌன நிலை தானே?
ஆமா, எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இல்லாம உனக்கும் யதார்த்தத்துக்கும் நடுவுல வார்த்தைகள் வராம ஒரு முழுமையான மௌனத்துல இருக்கிறதான் தியானம். அந்த மௌனத்துல தான் உண்மையான அறிதல் நடக்குது. சத்யகாம் அடைஞ்சது அதுதான்.
சத்யகாம் அடைஞ்ச அந்த முழுமையான மௌனம் கேட்கறதுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஆனா நம்மள பலருக்கு தியானம் செய்யும்போது மௌனம் ஆனந்தமா இல்லை, ரொம்ப வேதனையா, ஒரு மாதிரி சோகமா இருக்கு.
ஆமா, ஓஷோ கிட்ட ஒருத்தர் இதையே தான் கேக்குறார். ஏன் தியானம் செய்யும்போது இவ்ளோ சோகம் வருது?
இது ரொம்ப பொதுவான அனுபவம் இல்லையா?
ஆமா, ஓஷோ இதுக்கு ஒரு அழகான விளக்கம் கொடுக்கறார். அவர் சொல்றார், அந்த சோகத்தை பார்த்து பயப்படாதீங்க, அது எதிர்மறையான விஷயம் இல்ல.
ஓ,
நம்ம மனசு எப்பவுமே சத்தத்தோடையும் பரபரப்போடையும் பழகிடுச்சு. திடீர்னு முதல் முறையா மௌனத்தை சந்திக்கும்போது அதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த வெற்றிடத்தை அது சோகம்னு தப்பா புரிஞ்சுக்குது.
அப்போ அது உண்மையிலேயே சோகமே இல்லையா? வெறும் ஒரு தவறான புரிதலா?
ஆமா, அது ஒரு இடைப்பட்ட நிலை. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுற ஒரு பாலம் மாதிரி. நீங்க ஒரு சத்தமான பார்ட்டியிலிருந்து திடீர்னு அமைதியான ரூமுக்கு வந்தா எப்படி ஒரு மாதிரி இருக்குமோ அது மாதிரி தான் இதுவும்.
சரிதான்.
மௌனம் ஒரு ஆனந்தமான பாடலா மாறுறதுக்கு முன்னாடி இந்த அமைதி கண்டிப்பா தேவை.
அது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா அந்த சோகத்தை அனுபவிக்கிற ஒருத்தர்கிட்ட பொறுமையா இருங்கன்னு சொல்றது சுலபம். அந்த கட்டத்தை உண்மையிலேயே கடந்து போக ஓஷோ ஏதாவது வழி சொல்றாரா?
அவர் சொல்ற வழி அதோட சண்டை போடாம அதை ஏத்துக்கிறது தான். அந்த சோகத்தை கவனிக்க சொல்றார்.
சும்மா கவனிக்கணுமா?
ஆமா, அது உங்களை ஒன்னும் செய்யாது. அது ஒரு மேகம் மாதிரி வந்துட்டு போகும். நீங்க பொறுமையா அதை அனுமதிச்சா அந்த சோகத்துக்கு பின்னாடி இருக்கிற மௌனம் எவ்வளவு உயிர்ப்போட இருக்குன்னு புரியும்.
ஓ,
அது வெறுமையா இல்ல, பேரானந்தத்தால நிரம்பி வழியுதுன்னு உணர்வீங்க. ஓஷோ ஒரு அழகான உதாரணம் சொல்றார். மருத்துவமனையில இருக்கிற நோயாளிக்கு ஆங்கிலத்துல பேஷண்ட்னு பேரு.
ஆமா, பேஷண்ட்.
ஏன்னா குணமடைய பேஷன்ஸ், அதாவது பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்வார்.
ஓஹோ, அந்த வார்த்தை விளையாட்டு.
ஆமா, இந்த அகசுகத்துக்கும் அந்த மாதிரி ஆழமான பொறுமை தேவைப்படுது.
இது தியானத்துல முன்னேற முடியாம தவிக்கிற பல பேருக்கு உதவியா இருக்கும். இது அப்படியே அடுத்த கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
சொல்லுங்க.
ஒருத்தர் கேக்குறார், நான் 7 வருஷமா தியானம் பண்றேன், ஆனா எந்த முன்னேற்றமும் இல்ல. நான் எங்க ஆரம்பிச்சேனோ அங்கேயே தான் இன்னும் நிக்கிறேன். நம்மளும் நிறைய பேருக்கு இந்த விரக்தி வந்திருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. இதுக்கு ஓஷோ ஒரு சூஃபி கதை மூலமா பதில் சொல்றார். அந்த கதையோட சாராம்சம் என்னன்னா, நீங்க தேடுறது நீங்களாவே தான் இருக்கீங்க.
நான் தேடுவது நானே வா.
ஆமா, நீங்க உங்களுக்குள்ளதான் இருக்கீங்க. ஆனா அதை உணர்றதுக்கு சில சமயம் நாம உலகம் முழுக்க சுத்தி வர வேண்டியிருக்கு.
அந்த கதை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்க சுவாரஸ்யமா இருக்கும்.
ஒரு இளைஞன் ஒரு குருவை தேடி வீட்டை விட்டு கிளம்புறான். கிராமத்துக்கு வெளிய ஒரு மரத்தடியில ஒரு வயசானவர் உட்கார்ந்திருக்கார். அவர்கிட்ட போய் கேக்கும்போது அந்த பெரியவர் குருவோட தோற்றத்தை அப்படியே விவரிக்கிறார். அந்த இளைஞன் 30 வருஷம் உலகம் முழுக்க அலையறான், நூற்றுக்கணக்கான குருக்களை பாக்குறான். ஆனா அந்த பெரியவர் சொன்ன மாதிரி ஒருத்தரையும் கண்டுபிடிக்க முடியல.
ரொம்ப சோர்வோட தோத்து போன மாதிரி அவனோட கிராமத்துக்கே திரும்பி வரான்.
ஆமா, திரும்பி வந்தா அதே மரத்தடியில அதே பெரியவர் இன்னும் உட்கார்ந்திருக்கார்.
ஓ,
அப்போதான் அந்த இளைஞனுக்கு உரைக்குது, அன்னைக்கே அந்த பெரியவர் விவரிச்சது அவரையேதான்னு. உடனே கோபமா அவர்கிட்ட போய், ஏன் அப்பவே சொல்லல, என் வாழ்க்கையில 30 வருஷத்தை வீணாக்கிட்டீங்களேன்னு கேக்குறான்.
ஆமா, நியாயமான கோபம் தானே. அதுக்கு அந்த பெரியவர் என்ன பதில் சொன்னார்?
அவர் சொன்ன பதில் ரொம்ப ஆழமானது. 30 வருஷத்துக்கு முன்னாடி நீ பக்குவப்படாம இருந்த, நான் தான் அந்த குருன்னு சொல்லியிருந்தா நீ நம்பியிருக்க மாட்ட அப்படின்னார்.
அப்படியா?
ஆமா, ஒருவேளை என் கழுத்த புடிச்சு நீயா குரு, ஒழுங்கா உண்மையான குரு எங்க இருக்காருன்னு சொல்லுன்னு கேட்டிருப்ப. இந்த 30 வருஷ தேடல் தான் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கு. இப்போ உன்னால என்ன அடையாளம் காண முடியுது.
வாவ்,
நான் உனக்காக இந்த 30 வருஷமும் இங்கே தான் காத்திருந்தேன் அப்படின்னார்.
சூப்பர். அப்போ அந்த 7 வருஷ தியான பயணம் வீணாகலையா?
கொஞ்சம் கூட வீணாகல. நீங்க ஆரம்பிச்ச இடத்திலேயே இருக்கலாம், ஆனா நீங்க இப்போ அதே ஆள் இல்ல. உங்க பார்வை மாறி இருக்கு.
ஆமா,
அந்த பயணம் தான் அந்த மாற்றத்தை உருவாக்குச்சு. அதனால நீங்க எங்கேயும் போகலன்னு நினைச்சா ஒருவேளை நீங்க வரவேண்டிய இடத்துக்கு ஏற்கனவே வந்துட்டீங்கன்னு அர்த்தமா இருக்கலாம். இப்போ அத புதுக்கண்ணோட பார்க்கணும், அவ்வளவுதான்.
இது ஒரு பெரிய ஆறுதல். இது இன்னொரு பொதுவான விரக்திக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஒப்பீடு.
ஆமா, கம்பேரிசன்.
எனக்குள்ள 1000 சூரியன்கள் உதிக்கலையே, புத்தருக்கு நடந்த மாதிரி எனக்கு நடக்கலையே, மத்தவங்களுக்கு கிடைக்கிற அனுபவம் ஏன் எனக்கு கிடைக்கல? இந்த ஒப்பீட்டு மனப்பான்மை ரொம்ப பெரிய தடையா இருக்கு.
ரொம்ப பெரிய தடை. இதுக்கு ஓஷோ சொல்ற பதில், ஒவ்வொருத்தரோட ஞானமும் தனித்துவமானது.
எப்படின்னா?
மகாவீரர் அமாவாசை ராத்திரியில ஞானம் அடைஞ்சார். புத்தர் பௌர்ணமி ராத்திரியில ஞானம் அடைஞ்சார். ரெண்டுமே ஞானம்தான். ஆனா அதோட வெளிப்பாடு வேற. சிலர் தெய்வீக நறுமணத்தை உணர்வாங்க, சிலர் தெய்வீக இசைய கேட்பாங்க. ஒவ்வொருத்தரோட அனுபவத்திலையும் அவங்களோட தனிப்பட்ட முத்திரை இருக்கும்.
இதுக்கு ஓஷோ ஒரு நகைச்சுவையான முல்லா நஸ்ருதீன் கதையும் சொல்றார் இல்லையா?
ஆமா, ஒரு கிளாசிக் முல்லா கதை. முல்லா ஒரு இசை கச்சேரிக்கு போறார். அவருக்கு சங்கீதமே புரியல. கொஞ்ச நேரத்துல அவர் அழ ஆரம்பிச்சிடுறார். பக்கத்துல இருந்தவர், ஆஹா, உங்களுக்கு சங்கீதம் எவ்ளோ ஆழமா புரிஞ்சிருக்கு பாருங்கன்னு சொல்றார். அதுக்கு முல்லா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
இல்ல இல்ல, பாவம் அந்த பாடகர் கொஞ்ச நேரத்துல செத்துடுவாருன்னு நினைச்சு அழறேன்னு சொல்றாருன்னு.
ஏன் அப்படி நினைக்கிறாரு?
ஒரு தடவை என்னோட ஆடு சாவறதுக்கு முன்னாடி இப்படித்தான் கத்துச்சியான்னு சொல்றார்.
சிரிக்கிறாரு.
இதுல எவ்ளோ பெரிய உண்மை இருக்கு பாருங்க. நாம எல்லாரும் நம்ம சின்ன சின்ன அனுபவங்களுக்குள்ளதான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கடந்த காலத்தை வச்சுதான் எல்லாத்தையும் அளவிடுறோம்.
கரெக்ட்.
ஒரு சிற்பிக்கு ஒரு பாறை இயேசுவா தெரியுது, மத்தவங்களுக்கு அது ஒரு சாதாரண கல். நம்ம மேதமை எதுவோ அதுதான் நம்ம ஞானத்தோட நிறத்தையும் தீர்மானிக்கும்.
இதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வாழ்க்கையில நடந்த ஒரு விசித்திரமான நிகழ்வையும் ஓஷோ சொல்றாரு.
ஆமா, ராமகிருஷ்ணர் கிருஷ்ண பக்தியை பின்பற்றும் போது தன்னை ஒரு பெண்ணாக, ராதாவாக பாவிச்சு வழிபட்டார். அவரோட அர்ப்பணிப்பு அந்த அளவுக்கு முழுமையா இருந்ததால அவரோட உடல்லையும் பெண்களுக்கான மாற்றங்கள் வர ஆரம்பிச்சது. மார்பக வளர்ச்சி, ஏன் மாதவிடாய் கூட ஏற்பட்டதா ஓஷோ குறிப்பிடுறார்.
அப்படியா?
இது காட்டுறது என்னன்னா, மனம் உடம்பு மேல அவ்வளவு சக்தி வாய்ந்தது. உங்க எண்ணங்கள் உங்க உடலையே வடிவமைக்க முடியும்.
அப்போ இதோட அர்த்தம், அடுத்த முறை நம்ம தியானத்தையோ வாழ்க்கையோ மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்தா ஓஷோ சொல்ற இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். உங்க பாதை உங்களுக்கு மட்டும்தான்.
ஆமா, அதுல நடக்கிற ஒவ்வொரு அனுபவமும் ஸ்பெஷலானது.
உங்க ஞான அனுபவத்துல உங்க கையெழுத்து இருக்கும்.
சரியா சொன்னீங்க. அது வேற யாரும் காப்பி அடிக்க முடியாத ஒண்ணு. அதனால மத்தவங்க அனுபவத்தை தேடாதீங்க. உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை முழுமையா ஏத்துக்கோங்க.
ஆக இந்த உரையாடலோட மையப்புள்ளி இதுதான். நீங்க தகவல்களை சேகரிக்கிறவரா அல்லது மாற்றத்தை தேடுறவரா? ஓஷோ என்ன சொல்ல வராருன்னா, உங்க புத்தக அலமாரி அறிவால் நிரம்பி இருக்கலாம், ஆனா உங்கள் இருப்பு காலியாகவே இருக்கலாம்.
ஆமா, உண்மையான ஞானம் புத்தகங்கள்ல இல்ல, அனுபவத்துல தான் இருக்கு. இந்த உரையாடல் வெறும் தகவல்களா இல்லாம உங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை தூண்டும்னு நம்புறோம்.
ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விளக்கமும் உங்களை நீங்களே கேள்வி கேட்க வைக்கணும்.
ஆமா.
இறுதியா ஓஷோ கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுறோம். ரொம்ப ஆழமான கேள்வி இது.
சொல்லுங்க.
ஒருத்தர் கேட்கிறாரு, பல ஞானிகள் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன அபூரணத்தை, ஒரு பற்றுதலை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க எதை பற்றி கொண்டிருக்கிறீர்கள்?
ஓ.
நல்ல கேள்வி. அதுக்கு ஓஷோ சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமானது, ஆனா ரொம்ப உண்மையானது.
என்ன சொன்னார்?
அவர் சொன்னார், நான் உன்னிடம் அடிமையாக இருக்கிறேன்.
I am addicted to you.
Wow! குருவுக்கும் சீடனுக்கும் இடையிலான இந்த உறவோட அர்த்தம் என்ன? இந்த அடிமைத்தனம் எதை குறிக்குது? இது ஒரு சார்பு நிலையா அல்லது ஒரு எல்லையற்ற அன்பின் வெளிப்பாடான்னு இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.